ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு முருகன் கோயிலுக்கு வந்திருந்தோம். முருகன் கோயில் வந்து ரொம்ப அழகான ஒரு முருகன் கோயில். கிட்டத்தட்ட ஒரு மலைக்கு மேலே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே தான் முருகன் இருக்கார். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி, கருப்பர் அந்த மாதிரிலாம் சன்னதிகள் இருக்குது. இருந்தாலும் இங்கே ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. ஆனால் அது என்ன கடவுள் என்னன்றது எனக்கு சரியாக தெரியலை. பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவா இல்லை பெருமாளான்னு சொல்லிட்டு சரியாகவே தெரியல. ஃபுல்லாக இன்னும் எல்லாமே சந்தனம் இதெல்லாம் வச்சு வணங்கிட்டு தான் இருக்காங்கன்னா அது என்ன எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இவர் தான் நான் சொன்னேன், பின்னாடி ஒரு பாறை தெரியும், பாறையிலே புடைப்பு சிற்பமாக பொறிச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு சன்னதியாக இருந்து வடிவமைச்சிருக்காங்க, வடிவமைச்சு இது பண்ணியிருக்காங்க.
தெரியுதுங்களா? அழகாக வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க இறைவனை. ஆனால் என்ன கடவுள் எனக்கு சரியாக தெரியல, விஷ்ணுவா பெருமாளான்னு சரியாக தெரியல. உங்களுக்கு கமெண்டில் தெரிஞ்சால் நீங்களே சொல்லுங்கள். அழகான ஒரு புடைப்பு சிற்பம், பின்னாடி பாறையில் பொறிச்சிருக்காங்க. பாறையில் அப்படியே அழகாக இங்கே ஒரு கருவறையாக வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இருவரும் வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் கீழே அவரை வணங்குற மாதிரிலாம் இருக்குது. நான் பெருமாளா விஷ்ணுவா என்னன்னு எனக்கு சரியாகவே தெரியல. அமைப்பு பார்த்தா எனக்கு பெருமாள் விஷ்ணு அந்த மாதிரி இருக்கா இல்லை வேறு எதுவும் கடவுளான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம காணொலி மூலிமா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.